சார்பில் மாட்டுவண்டி போராட்டம் கோவை ரயில் நிலையம் வழியாக வராத ரயில்களை இயக்க வேண்டும் மாட்டுவண்டி போராட்டம் நடத்திய அனைத்து கட்சியினர் கோவை ரயில் நிலையத்தின் வழியாக இயக்கப்படாமல் போத்தனூர் இருபூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக வட மாநிலங்களில் இருந்து வரும் ஆறு ரயில்கள் கேரளாவிற்கு இயக்கப்படுகின்றது இந்த ஆறு ரயில்களையும் கோவை ரயில் நிலையம் வழியாக இயக்க வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சியினர் அமைப்புகள் ரயில்வே துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தது இந்நிலையில் அந்த ரயில்களை கோவை ரயில் நிலையம் வழியாக இயக்கப்பட வலியுறுத்தி இன்று அனைத்து கட்சி சார்பில் மாட்டு வண்டியில் சென்று மனு அளிக்கும் போராட்டம் நடத்தப்பட்டது கோவை ரயில் நிலையம் எதிரே இருந்து அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் மாட்டு வண்டிகளில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தியபடியும் முழக்கங்களை எழுப்பியவாறும் ரயில் நிலையம் வந்து மனு அளித்தனர் இந்த போராட்டத்தை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் துவக்கி வைத்தார் இதில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் உட்பட திமுக மதிமுக சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர் இந்த போராட்டத்திற்கு இடையே திமுகவினர் சிலர் கைகளில் வடைகளுடன் வந்து மோடி சுட்ட வடை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் அரசும் ரயில்வே துறையும் தொடர்ந்து கோவை மாவட்டத்தை தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை புறக்கணித்து வருகின்றார்கள் கோவையில் ஏற்கனவே வட மாநிலங்களிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆறு ரயில்களை கோவைக்குள் வராமல் இருவோர் போத்தனோர் வழியாக இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் அதே பொள்ளாச்சி அகல ரயில் பாதை அமைத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஏற்கனவே மீட்டர் கேஜாக இருந்தபோது பத்து ரயில்கள் தென் மாவட்டங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு நாகர்கோயிலுக்கு மதுரைக்கு இயங்கி கொ திருநெல்வேலிக்கு இயங்கிக் கொண்டிருந்த ரயில்கள் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது அகல ரயில் பாதை அமைத்த பின்னால் பொள்ளாச்சி வழியாக எந்த ரயிலும் இயக்கப்படுவதில்லை அந்த மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு இரவு நேர ரயில்களை பொள்ளாச்சி வழியாக இயக்க வேண்டும் அதேபோல மேட்டுப்பாளையத்துக்கு டெமோ ரயில் இயக்க வேண்டும் சேலத்துக்கு கொரோனாவுக்கு முன்னால் டெமோ ரயில் இயக்கப்பட்டிருந்தது அதை இயக்க வேண்டும் அதே போல் இங்கே புறநகரில் இருந்துதான் தொழிலாளர்கள் மாணவர்கள் எல்லோருமே திருப்பூர் ஈரோடு பகுதிகளுக்கு வேலை வாய்ப்புக்கும் அரசு ஊழியர்களும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது ஆகவே அனைத்து ரயில்களையும் பேளமேடு சிங்கநல்லூர் இருவூர் ரயில் நிலையங்களில் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கின்றோம் வடகோவை ரயில் நிலையத்தை அகலப்படுத்தி அத்தனை ரயில்களையும் வடகோவையில் நிறுத்தி செல்ல வேண்டும் நிறுத்தி செல்ல சென்றால் இந்த கோவை மையமாக இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்தில் கூட்டம் நெரிசல் போக்குவரத்து குறையும் அதையும் கோரிக்கையாக வைத்து நடத்துகிறோம் சமீபத்தில் கிளாக்குள கிளா கிளா கிலாப்பாக்கத்தில் தமிழக அரசு சிறப்பான ஒரு ப பேருந்து நிலையத்தை அமைத்தபோது அதை அண்ணாமலையும் பிஜேபியும் குறை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் எந்த வசதி கூட்டம் கூட்டம் என்று அந்த கூட்டத்துக்கு காரணமே ரயில்வே துறையும் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டிலே போதுமான அளவு ரயில்கள் விடாத காரணத்தால்தான் மக்கள் கடும் சிரமத்திலே பேருந்துகள் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது இதை பற்றி இங்கே இருக்கின்ற பிஜேபியோ ஒன்றிய அரசோ கவலைப்படுவதில்லை கோவை மாவட்ட மக்களை தொடர்ந்து அவர்கள் புறக்கணித்து வருகின்றார்கள் இதை கண்டித்துத்தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு அதிகார கட்சியின் சார்பில் இப்போது மனு தரோம் கொச்சிவேலி பீகாரில் இருந்து வரக்கூடிய கொச்சிவேலி ரயில் அதே போல டெல்லியிலிருந்து வரக்கூடிய திருவனந்தபுரம் ரயில் உட்பட ஆறு திப்தகார் என்ற ஒரு ரயில் இது இப்படி ஒரு ஆறு ரயில்கள் ஏற்கனவே வந்து கொண்டிருந்தது என இப்போது இருக்கின்றார்